நம்ம எல்லாருமே விக்ரமாதித்தன் கதைகளில் வேதாளத்தை பற்றி படிச்சிருப்போம். உண்மையில் வேதாளம் அப்படிங்கிறது என்னது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உண்மையிலேயே வேதாளம் அப்படிங்கிறது தேவர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த புட்பதத்தன் அப்படிங்கிறவர் தான். புட்பதத்தனும் அவரோட மனைவி தேவதத்தையும் தேவர்களுக்கு ஆடைகளை தைத்து கொடுக்கக்கூடிய பணியை செய்துட்டு இருந்தாங்க. இந்நிலையில புட்பதத்தனுக்கு ஒரு விபரீதமான ஆசை தோன்றியது. அதுதான் ஈசனுக்கும் பார்வதி தேவிக்கும் அழகான உடைகளை தைத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது. புட்பதத்தன் தான் நினைத்தது போலவே அழகிய ஆடைகளை தயாரித்து அதனை ஈசனுக்கு வழங்க கைலாயத்திற்கு போனாரு. அங்கு போய் ஈசனை பார்த்த மகிழ்ச்சியில வந்த வேலையை மறந்துட்டு ஈசனை வணங்கியே நேரத்தை கழித்தும் விட்டாரு. ஈசன்கிட்ட விடை பெற்று கொண்டு அவர் திரும்பிய போது இருள் சூழ்ந்துடுச்சுது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஆடையை ஈசனுக்கும் பார்வதிக்கும் தராமலேயே வந்துட்டோமே அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்தது. இருட்டியும் விட்டதால கைலாயத்தோட வாசல்லேயே படுக்க முடிவெடுத்தான் புட்பதத்தன். அன்னைக்கு இரவு சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட ஒரு முக்கியமான தேவ ரகசியம் பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அது கைலாயத்தோட வாசல்ல படுத்திருந்த புட்பதத்தன் காதுகள்ல விழுந்துடுச்சு. மறுநாள் ஈசன் கிட்ட சென்று தான் கொண்டு வந்த ஆடைகளை கொடுத்துவிட்டு ஆசி பெற்ற புட்பதத்தன், நேத்தைக்கு நைட்டு நான் கைலாய வாசல்ல படுத்திருந்தேன், அப்போ நீங்க கூறிய தேவ ரகசியத்தை கேட்டுட்டேன், அப்போதிலிருந்தே என்னோட மனம் படாத பாடுபடுது அப்படின்னு சொன்னாரு. தேவ ரகசியத்தை கேட்டு விட்டதால கோபமுற்றார் சிவபெருமான். இருப்பினும் அவன் உண்மையை கூறியதால அதனை எக்காரணத்தை கொண்டும் யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு எச்சரித்து புட்பதத்தனை அனுப்பி வச்சாரு. முனிவன் கூட காளி கோயிலுக்கு சென்ற விக்ரமாதித்தன் அன்று இரவு அந்த கோவில் மண்டபத்தில் தங்க முடிவெடுத்தான். முனிவனும் பூஜை முடிந்தவுடனே விக்ரமாதித்தனை பலியிடணும் அப்படின்னு முடிவெடுத்திருந்தான். அப்பொழுது தூரத்திலிருந்து கேட்ட மனதை மயக்கும் வீணை இசை அவனை ஈர்க்க ஆரம்பிச்சது. இசை வந்த திசை நோக்கி நடந்தான். அங்கே ஒரு அழகான பெண் இருட்டில் அமர்ந்துகிட்டு வீணை வாசித்து கொண்டிருந்தாள். அவள்கிட்ட போய், நீ யார், ஏன் இந்த வனத்துக்குள்ள அமர்ந்து வீணை வாசிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டான் விக்ரமாதித்தன். அந்த பெண் வேறு யாருமல்ல, தேவ ரகசியத்தை கேட்ட புட்பதத்தனோட மனைவி தேவதத்தை. அவள் தன்னோட கதையை விக்ரமாதித்தன் கிட்ட கூற அவள் மேல இரக்கம் கொண்டான் விக்ரமாதித்தன். தங்களுடைய சாபம் தீர என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தேவதத்தை கிட்ட விரும்பி கேட்டுக்கிட்டான். அதுக்கு தேவதத்தை, நானும் வேதாளமாக தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என் கணவரும் காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காளி கோயிலுக்கு போய் வழிபட்டா எங்க சாபம் நீங்கும். ஆனால் என்னோட கணவரை அந்த முருங்கை மரத்திலிருந்து இறக்கி காளி கோயிலுக்கு அழைத்து வரக்கூடியது இயலாத ஒன்று அப்படின்னு சொல்லி அழுதா தேவதத்தை. அது எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் நான் அதனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போனாரு விக்ரமாதித்தன். சுடுகாட்டுக்கு போன விக்ரமாதித்தன் அங்கே தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை கட்டி முதுகில் போட்டு கொண்டுட்டு வந்தார். அது வரைக்கும் அமைதியாக இருந்த வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட பேச தொடங்குச்சு. நாம் கோயிலுக்கு போகும் வர நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அதே நேரம் நான் ஒரு கதை சொல்லி அதிலிருந்து கேள்வி கேட்பேன். அதுக்கு பதில் தெரிந்தும் நீ கூறவில்லை அப்படின்னா உன்னோட தலை வெடித்து செதறிடும் அப்படின்னு கூறியது வேதாளம். விக்ரமாதித்தன் என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம விழிக்க அவர்களோட பயணம் தொடங்குச்சு. விக்ரமாதித்தனோட முதுகில் ஏறிய வேதாளம் அவன்கிட்ட கதை சொல்ல தொடங்குச்சு. விக்ரமாதித்தனும் கதை கேட்க தொடங்கினான். இறுதியாக வேதாளம் கதையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டது. அதுக்கான விடை விக்ரமாதித்தனுக்கு தெரிந்தே இருந்தது. பதில் கூறினால் வேதாளம் திரும்பவும் முருங்கை மரத்துக்கு போயிடும். பதில் கூறவில்லை அப்படின்னா தலை வெடித்து சிதறிவிடும். என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்த விக்ரமாதித்தன் பதிலே கூறிடலாம் அப்படின்னு வாய் திறந்து பதில சொல்லிட்டான். தான் இட்ட நிபந்தனையை விக்ரமாதித்தன் மீறிவிட்டதால மீண்டும் முருங்கை மரத்துக்கே போய் தலைகீழாக தொங்கிடுச்சு வேதாளம். இதே போல 24 முறை கதை சொல்லி மீண்டும் முருங்கை மரத்துக்கே சென்றது வேதாளம். மீண்டும் வேதாளத்தை தன்னோட முதுகில ஏற்றி கொண்டு கோவிலுக்கு கிளம்பினான் விக்ரமாதித்தன். இம்முறையும் வேதாளம் கதை சொல்ல தொடங்கியது. ஆனா விக்ரமாதித்தன் வாயை திறந்து பேசல. கேள்விக்கு பதில் கூறுவது போலவே பாசாங்கு செய்துகிட்டு கோவில் வரைக்கும் வந்துட்டான். விக்ரமாதித்தனையே கவனித்து வந்த வேதாளம் கோவில் வந்து விட்டதை உணரல. சிவன் கூறியபடி கோவிலுக்கு புட்பதத்தனும் தேவதத்தையும் சேர்ந்து வந்ததால அவர்களோட சாபம் நீங்கியது.